Meenakshi Ponnunga serial July 8 இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துடலாங்க. நான் 1000 சொல்லுவேன், அதுக்காக நீங்கள் அப்படியே கிளம்பி போயிடுவீங்களா? இப்போ நான் இல்லாமல் போய் நீங்கள் பஞ்சாயத்தில் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு நீதிமணி கேட்க, ஏங்க நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு புரியல என்ன மீனாட்சி கேட்க, என்ன சொல்கிற, நானும் உங்கள் கூட வரேன்னு சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க நீதிமணி. மாப்பிள்ளை இதெல்லாம் சொல்ல மாட்டீங்களான்னு வெற்றியை பார்த்து கேட்க, உடனே மீனாட்சி, ஏங்க நேற்று முழுக்க கெஞ்சினோம், வரல வரலன்னு சொன்னீங்க, இப்போ என்னடானா திடீர்னு வரேங்கிறீங்க, என்னாச்சு உங்களுக்கு அப்படின்னு கேட்க, மீனாட்சி இப்போ அதெல்லாம் பேச நேரம் இல்லை, மாப்பிள்ளை முதல்ல கார் எடுங்கன்னு சொல்லி நீதிமணி வண்டியில் போய் ஏறிடுறாங்க. என்னப்பா தம்பி, நேற்று பேசுனது ஒரு அதிர்ச்சியாக இருந்துச்சு, இன்னைக்கு பேசுனது அதை விட அதிர்ச்சியாக இருக்குது அப்படின்னு மீனாட்சி அம்மா வெற்றிக்கிட்ட சொல்லிட்டு இருக்க, மாமாவே வரேன்னு சொல்லிட்டாங்கல்ல, அப்புறம் என்ன மாமா மனசு கீது மாறி போறாரு, முதல்ல வண்டியில் ஏறுங்க அப்படின்னு வெற்றி சொல்ல, உடனே மீனாட்சி அம்மா காரில் ஏறி உட்காந்து, ஏங்க நிஜமாவே நீங்கள் எங்கள் கூட வரீங்கல்ல அப்படின்னு கேட்க, நிஜமாதான் மீனாட்சி, அங்கே நீ இருக்க, என் பொண்ணுங்க இருக்காங்க, அப்புறம் சண்முகம் இருக்கான், உங்களையெல்லாம் விட்டுட்டு நான் இங்கே என்ன பண்ண போகிறேன், மாப்பிள்ளை முதல்ல கார் எடுங்க மாப்பிள்ளை, பேசுறதுக்கெல்லாம் டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, தம்பி எனக்கு சத்தியமாக ஒன்றுமே புரியலப்பா, எப்படிங்க நீங்கள் ஒரே ராத்திரியில் மனசு மாறினீங்க அப்படின்னு மீனாட்சி அம்மா கேட்க, மாப்பிள்ளை தான் நைட்டு வந்து என்கிட்ட பேசினாரு, வாழ்க்கைனா என்னன்னு புரிய வச்சாரு அப்படின்னு சொல்ல, தம்பி நீங்களா அப்படின்னு மீனாட்சி அம்மா கேட்க, ஆமான்னு வெற்றி தலையாட்டிக்கிட்டு இருக்காங்க. முன்னாடி நாள் நைட்டு வெற்றி மீனாட்சி அம்மாவை தூங்க வச்சுட்டு நீதிமணியை பார்க்கலான்னு சொல்லி போகிறாங்க. அங்கே போனது நீதிமணி ஓம் நமச்சிவாயா சாமி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்க, என்ன நான் சாமியா, போங்க மாமா நீங்கள் வேற, மாம்சு உங்க கூட கொஞ்சம் தனியாக பேசணும் அப்படின்னு வெற்றி சொல்ல, சாமி எதை பற்றியும் பேச விரும்பல, எல்லாம் முடிஞ்சு போச்சு, இது நீதிமணி இல்லை, அந்த நீதிமணி செத்து போயிட்டான், இது சிவம், சுத்த சிவம் அப்படின்னு நீதிமணி சொல்ல, மாமா உங்களை கூட்டிகிட்டு போகிறதுக்காக தான் நாங்களே வந்திருக்கோம், நீங்கள் வரலைங்கிறீங்க, ஏன் தெரியுமா, பயம், உங்கள் மனசு ஃபுல்லாக பயம், அதான் வரமாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்ல, அவ்வளோ தூரம் உசுறு குசுரா நினச்ச என் பொண்டாட்டியும் அந்த சங்கிலியும் என்னை கட்டி தொங்க விட்டாங்க, அதுக்கப்புறம் நான் எப்படிப்பா வாழ்றது, வாழ்க்கையே வேணாம்னு வெறுத்து போய் தான் இங்கே வந்திருக்கேன், நான் இங்கே நிம்மதியாக இருக்கேன்ப்பா, தயவு செஞ்சு என்னை விட்டுருங்கப்பா அப்படின்னு சொல்ல, அப்படியெல்லாம் விட முடியாது மாமா, நீங்கள் சாமி கும்பிடுங்க, நான் வேணான்னு சொல்ல, ஆனால் அங்கிருந்தே கோயிலுக்கு வந்து சாமி கும்பிடுங்க, அதில் ஒன்றும் தப்பு இல்லையில, அதை விட்டுட்டு எதுவுமே வேணான்னு இங்கே வந்து உட்காந்தா என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்க, நீங்கள் என்ன சொன்னாலும் என் மனசு மாறாது, ஓம் நமச்சிவாயா அப்படிங்கிறாங்க நீதிமணி. உடனே வெற்றி போய் சரக்கு பாட்டில் எடுத்துட்டு வந்து ஊற்றி கொடுக்குறாங்க. மாம்சு இது சரக்கு இல்லை மருந்து, இந்த மருந்தை மாப்பிள்ளை தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்ல, வேண்டா, இந்த வாழ்க்கையெல்லாம் வெறும் மாயை, சாமி தான் எப்பவும் நிரந்தரம், ஓம் நமச்சிவாயா அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட ஆரம்பிக்கிறாரு நீதிமணி. மாமா இந்த மருந்தை ஒரே ஒரு முறை குடிங்க, எல்லாம் தெளிஞ்சிரும், குடிங்க அப்படின்னு கொடுக்க உடனே நீதிமணியும் வாங்கி குடிச்சிடுறாங்க. ஆம்பளைனா தைரியமாக எதிர்த்து நிற்கணும் மாமா, அதை விட்டுட்டு ஓடி ஊர் உலகமெல்லாம் ஒளிஞ்சு வாழக்கூடாது, சிங்க மாதிரி இருந்த ஆம்பளை நீங்கள் எப்படி மாமா நீங்கள் மாறினீங்க அப்படின்னு வெற்றி கேட்க, நான் பயந்தவங்களையா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் சரக்கு எடுத்து குடிச்சிட்டு அன்னைக்கே அவளை வெட்டி போட்டிருப்பேன், ஆனால் அவ என்னை நம்பி வந்தவ, அவளை கொல்றது பாவம் தோணுச்சு, அதனால தான் நான் பேசாமல் வந்துட்டேன் அப்படின்னு நீதிமணி சொல்ல, அப்போ பேசாமல் நாளைக்கு என் கூட பஞ்சாயத்துக்கு வாங்க, பஞ்சாயத்தில் நடந்தது பூரா சொல்லுங்க, அப்போ ஒத்துக்கிறேன் நீங்கள் சரியான ஆம்பளைன்னு அப்படின்னு சொல்ல, சரி மாப்பிள்ள கண்டிப்பாக நாளைக்கு நான் பஞ்சாயத்துக்கு வரேன், எனக்கு என்ன பயம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் சரக்கு எடுத்து குடிக்க ஆரம்பிச்சிடுறாரு. உடனே வெற்றி, யோ மாமு சரக்கு அடிச்சுட்டு கோயிலுக்குள்ள கீது போய் படுத்துறாத பாவையா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் எனக்கு தெரியும், போ போயிட்டேரு அப்படின்னு நீதிமணி சொல்ல, யோ பாட்டில் வச்சுட்டு போயாங்கிறாங்க வெற்றி. பாட்டில் வச்சு நீ என்ன பண்ண போற, சாப்பிட போறியா, இந்த சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து தள்ளாடிட்டே போயிடுறாங்க நீதிமணி. அப்புறம் ஃப்ளாஷ்பேக் எல்லாம் முடிஞ்சு நீதிமணியும் வெற்றியும் மாற்றி மாற்றி பார்த்து சிரிச்சுக்கிறாங்க. மீனாட்சி அம்மாவுக்கு ஒன்றுமே புரியல, என்ன நடந்துச்சு சொல்லுங்க, எப்படி இவரை கூட்டிட்டு வந்த சொல்லு சொல்லுங்கிறாங்க. அப்பா வெற்றி தயவு செஞ்சு சொல்லிடாதப்பா அப்படிங்கிறாங்க நீதிமணி. தம்பி சொல்ல போறீங்களா இல்லையா அப்படின்னு மீனாட்சி அம்மா கேட்க, உண்மையே சொன்னம்மா அவ்வளோதான் வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்து கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் ஊர்ல எல்லாரும் பஞ்சாயத்து கூடி நிக்கிறாங்க. என்னப்பா இன்னும் மீனாட்சி அம்மா குடும்பத்துல யாரையும் காணோம் அப்படின்னு பஞ்சாயத்து தலைவர் கேட்க, நம்ம இப்ப ஏதாவது பேசிட்டா நம்ப மாட்டிக்குவோம் அப்படின்னு யோசிச்சுட்டே நிக்கிறாங்க. புஷ்பா அக்கா வெற்றி பையன்தான் மாமாவை அப்படின்னு சங்கிலி சொல்ல, டே பேசாதடா, ஏதாவது பேசினா பிரச்சனையாயிரும், பஞ்சாயத்துக்காரங்களே பேசிக்கிட்டோம், நீ கொஞ்ச நேரம் அமைதியாரு அப்படிங்கிறாங்க புஷ்பா. என்னப்பா மீனாட்சி அம்மா குடும்பத்திலேருந்து யாரையும் காணோம், பேசாமல் ஃபோன் போட்டு வர சொல்லுங்கப்பா அப்படின்னு பஞ்சாயத்து ஆளுங்க சொல்ல ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. உடனே சுவிச் ஆஃப்னு வருது. இதை கேட்டதும் புஷ்பா சும்மா இருப்பாங்களா? நான் ஏதாவது சொன்னால் என்னையே குறை சொல்லுவீங்க, தப்பெல்லாம் அவன் மேலே இருக்குன்னு அந்த வெற்றி பஞ்சாயத்துக்கே வராமல் இருக்கான் அப்படின்னு புஷ்பா சொல்ல, மீனாட்சி அம்மா குடும்பத்திலேருந்து ஒருத்தரும் வரல, அப்புறம் என்னையா தப்பெல்லாம் மீனாட்சி அம்மா குடும்பத்து மேலே தான் சொல்லி பஞ்சாயத்தை முடிச்சு விடுங்க அப்படின்னு சங்கிலி சொல்ல, கரெக்டாக கார் சவுண்டு கேட்குது. சொல்லி வச்ச மாதிரி எல்லாம் ஒரே நேரத்தில் வருதுங்களே அப்படின்னு புஷ்பா யோசிச்சுட்டு இருக்க, கரெக்டாக மீனாட்சி அம்மா குடும்பம் மொத்தமும் வந்துடுறாங்க. எல்லாருக்கும் வணக்கம் நீதிமணி சொல்ல, நீதிமணி ஐயா நீங்கள் பாட்டுக்கு சொல்லாமல் கொள்ளாமல் ஊரை விட்டு போயிட்டீங்க, எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு தெரியுமா அப்படின்னு பஞ்சாயத்து ஆளுங்க கேட்க, அதான் நான் வந்துட்டேன்ல, முதல்ல பிராது என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்க, புஷ்பாமா பிராது என்னன்னு நீங்க சொல்லுங்க அப்படின்னு பஞ்சாயத்து ஆளுங்க கேட்க, டேய் சொல்லேண்டா அப்படிங்கிறாங்க சங்கிலி கிட்ட. அக்கா நீ சொல்லுங்கிறாங்க சங்கிலி ஒரு பக்கம். புஷ்பாமா நீங்க தானே பிராது கொடுத்தீங்க, நீங்க சொல்லுங்க அப்படின்னு பஞ்சாயத்து ஆளுங்க கேட்க, அது ஒன்றும் இல்லை, அந்த சொத்தை என் புருஷன் என் பேர்ல இருக்கணும்னு ஆசைப்பட்டு தான் எனக்கு எழுதி கொடுத்தாரு, அது பொறுக்காம இந்த மீனாட்சியும் வெற்றியும் கொல்ல பார்த்தாங்க அவரை, வெற்றியும் மீனாட்சியும் சேர்ந்து என் புருஷனா கடத்தி வச்சிருந்தாங்க அப்படின்னு புஷ்பா சொல்ல, நீதிமணியா கேட்டிங்களா இப்போ என்ன சொல்ல போறீங்க அப்படின்னு நீதிமணி கிட்ட கேட்க, என்ன புஷ்பாமா தெரியாதா, எதுவாக இருந்தாலும் நீங்களே சொல்லிக்கலாமே அப்படின்னு வெற்றி சொல்ல, இவரை கூட்டிட்டு வர முடியாதுன்னு நினைச்சு இந்த புஷ்பா எப்படியெல்லாம் சொன்னா, வாயை திறந்தாலே பொய் தான், இவளுக்கு இந்த ரவுடி பையனும் உடந்த, இப்ப பேசு புஷ்பா அப்படின்னு மீனாட்சி அம்மா சொல்ல, அதான் நாங்க பஞ்சாயத்துல கொண்டு வந்து நிப்பாட்டிட்டோம்ல, இப்ப பேசுங்க அப்படின்னு யமுனா சொல்ல, அவங்களே பயந்து போய் நிக்கிறாங்கன்னு துர்கா சொல்ல, டேய் சங்கிலி வாடா போலாம், இவங்க கிட்ட பேசி என்ன ஆக போகுது அப்படின்னு புஷ்பாவும் சங்கிலியும் அங்கிருந்து கிளம்ப போறாங்க. கிளம்பி கிளம்பு ஊரை பக்கம் கிளம்புங்கிறாங்க வெற்றி. நில்லு நில்லு, பிராது கொடுத்தது நீ தான், இப்படி பயந்து போனா என்ன அர்த்தம்? இங்க பாருங்க எல்லாரும் நல்லா கேட்டுக்கங்க, புஷ்பா கொடுத்தால ஒரு பிராது, அது எல்லாம் உண்மையா? புஷ்பாவும் சங்கிலியும் என்னை கொல்ல பார்க்கல, நான் புஷ்பா பேருக்கு சொத்து எழுதி கொடுக்க போறேன்னு தெரிஞ்சு இந்த வெற்றி என்னை அடிச்சு பத்திரத்தை எல்லாம் கிழிச்சு போட்டாயா அப்படின்னு சொல்ல எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. யோ என்னையா சொல்ற அப்படின்னு புஷ்பா கேட்க, நடந்ததை சொல்றேன். என்ன புஷ்பா சொல்லு அப்படின்னு நீதிமணி சொல்ல, மாமான் கூட பார்க்க மாட்டா, மரியாதை கெட்டு போயிரும், என்னையா பேசுற நீ? நானும் மீனாட்சி அம்மாவும் உன்னை சொத்துக்காக மிரட்டணுமா?
அப்படின்னு வெற்றி கேட்க, இப்போ என்னாச்சு உங்களுக்கு? உங்கள் உசுரை காப்பாத்துறதுக்காக வெற்றி தான் உசுரை பணையம் வச்சிருக்காரு, உங்களை காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்திருக்காரு, அவரை போய் குத்த சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு யமுனா கேட்க, அம்மாவை குறை சொல்ல எப்படிப்பா உங்களுக்கு மனசு வருதுன்னு துர்கா கேட்க, வெற்றி அம்மாவும் தானே உங்கள் உயிரை காப்பாத்துனாங்க அப்படின்னு சொல்ல, புஷ்பா சங்கிலி மேலே எந்த குத்தமும் இல்லைன்னு சொல்றீங்க, அப்போ உங்களை கொல்ல பார்க்கலையா அப்படின்னு பஞ்சாயத்து ஆளுங்க கேட்க, புஷ்பாவும் என் மாப்பிள்ளை சங்கிலியும் என்ன எதுக்கு கொல்ல பார்க்கணும்? இங்கே பாருங்க ஐயா, எல்லாரும் நல்லா கேட்டுக்கோங்க, நான் வந்துட்டேன்ல, இந்த சொத்து பிரச்சனை குடும்ப பிரச்சனை எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்குறோம். என் பொண்டாட்டி புஷ்பா கொடுத்த பிராதை நான் திரும்ப வாங்கிக்கிறேன். இந்த வெற்றியை பஞ்சாயத்தில் வச்சு விசாரிச்சதெல்லாம் போதும், நான் விசாரிச்சுக்கிறேன் அப்படின்னு நீதிமணி சொல்ல, என்ன புஷ்பாமா நீதிமணிய ஐயா சொல்றதுல உங்களுக்கு சம்மதமா அப்படின்னு பஞ்சாயத்து ஆளுங்க கேட்க, எங்களுக்கு சம்மதம், நாங்கள் பேசிக்கிறோம். எப்போ எங்கள் மாமா எங்களை புரிஞ்சுக்கிட்டாரோ இனி எங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. மாமா நீங்கள் தான் மாமா கெத்து அப்படின்னு சங்கிலி சொல்ல, என்ன புஷ்பா மாமன் அப்படி பார்க்குறேங்கிறாங்க நீதிமணி, நான் கூட உன்னை என்னமோன்னு நினச்சையா, ஆனால் அது நல்லா தரமாக இந்த மீனாட்சியை மூக்கறுத்தையா அப்படிங்கிறாங்க புஷ்பா. நீ எல்லாம் ஒரு மனுஷனா? வெற்றி தம்பி உங்களை எங்கெல்லாம் தேடினாருன்னு தெரியுமா? உங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு வெற்றி தம்பி எவ்வளோ துடிச்சார் தெரியுமா? கொஞ்சம் கூட நன்றி இல்லாமல் இருக்கீங்களே அப்படின்னு மீனாட்சி சொல்ல, இந்த வெற்றியால் எனக்கு ஏதோ ஆயிடக்கூடாதுன்னு நான் எவ்வளோ பயந்தேன் தெரியுமா அப்படின்னு நீதிமணி சொல்ல, ஐயோ என்னையா எப்படியெல்லாம் பேசுற, பஞ்சாயத்துல எங்களை பேச வச்சு நம்ப வச்சு கழுத்தறுத்துட்டல, இனிமேல் உனக்கு என்ன ஆனாலும் சரியா நானும் என் குடும்பமும் உன் பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டோம் அப்படின்னு வெற்றி சொல்ல சந்தோஷங்கிறாங்க நீதிமணி. வெற்றி அவர் என்னமோ பண்ணிட்டு போறாரு, நீங்க வாங்கன்னு யமுனாவும் துர்காவும் வெற்றியை கூப்பிடுறாங்க. புஷ்பாமா பிராத திரும்ப வாங்கினால உங்களை நாங்கள் சும்மா விடுறோம், இல்லைன்னா நடக்கிறதே வேற, இனிமேல் நீதிமணி ஐயா குடும்பத்துக்கு உங்களால எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாயத்து ஆளுங்களும் கலைஞ்சு போயிடுறாங்க. ஏ மீனாட்சி, தாலி கட்டினதுல வேணா நீ முதலாளாக இருக்கலாம், ஆனால் இந்த ஆள் மனசுல எப்பவுமே நான் தான் நம்பர் 1 அப்படிங்கிறாங்க புஷ்பா. அப்படி சொல்லி என் புஜ்ஜிக்குட்டி அப்படின்னு நீதிமணி சொல்ல, சீ இந்த அசிங்கத்தையெல்லாம் நம்ம பார்க்கணுமா அப்படின்னு யமுனா கேட்க, சீ என்ன மனுஷன் நீங்க, என்னை நிற்கதையா விட்டுட்டு போனப்ப விட இப்போ நான் ரொம்ப அசிங்கப்பட்டு நிற்கிறேன், இதை நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன் அப்படின்னு மீனாட்சி அம்மா சொல்ல, ஒன்றும் மறக்க வேண்டாம், அதுக்கு தான் மாமா உங்களை இப்படி பேசுறாரு, மாமா சரக்குலேயே உங்களை குளிப்பாட்டுறேன், ஆடு அடிச்சு விருந்து வைக்கிறேன், அட வா மாமா போலான்னு சங்கிலி நீதிமணியை கூட்டிகிட்டு போகிறாங்க. தம்பி இவ்வளோ கஷ்டப்பட்டு அவரை கூட்டிகிட்டு வந்தீங்களே, அவர் இப்படி பண்ணிட்டாரே அப்படின்னு மீனாட்சி அம்மா ஒரு பக்கம் ஃபீல் பண்ண, நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க வெற்றி, ச்சே இப்படி பண்ணிட்டாரு அப்படிங்கிறாங்க யமுனாவும் துர்காவும். தம்பி அதுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறேன், நீங்கள் பட்ட கஷ்டம் எல்லாமே வீணாக போயிடுச்சு, என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிறாங்க மீனாட்சி அம்மா. அவர் ஒன்றும் தப்பு பண்ணலையேன்னு வெற்றி சொல்ல, என்ன தம்பி தப்பு பண்ணலைங்கிறீங்க, எல்லார் முன்னாடியும் புஷ்பா அவரை கொலை பண்ண முயற்சி பண்ணலன்னு சொல்லிட்டாரே, என்ன அநியாயம் இதெல்லாம், எப்படி தம்பி அவரால் இப்படி சொல்ல முடிஞ்சது அப்படின்னு கேட்க, கரெக்டாக அந்த டைமில் வெற்றிக்கு ஒரு ஃபோன் வருது நீதிமணி கிட்ட இருந்து. முதல்ல அவர் ஃபோன் எடுக்காதீங்க, எல்லார் முன்னாடியும் அசிங்கப்படுத்திட்டார்ல, அவர் ஃபோனை எடுக்காதீங்க, முதல்ல அவர் நம்பரை பிளாக் பண்ணுங்க அப்படின்னு துர்கா யமுனா மீனாட்சி அம்மா மாற்றி மாற்றி சொல்லிட்டு இருக்க, இருங்க இருங்க மாம்சே கூப்பிடுறாரு, எடுக்காம இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அட்டன் பண்றாரு வெற்றி. ஓம் நமச்சிவாய் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றியும் அந்த பக்கம் நீதிமணியும் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சிரிக்கிறாங்க. என்ன தம்பி அவர் இவ்வளோ பண்ணதுக்கப்புறம் உங்களால சிரிக்க முடியுது அப்படின்னு மீனாட்சி சொல்லிட்டு இருக்க, என்ன வெற்றி தம்பி, அங்கே மீனாட்சி பொறிஞ்சு தள்ளிட்டு இருப்பாங்களே அப்படின்னு சொல்ல, மீனாட்சி அம்மா மட்டும் இல்லை மாம்சு, யமுனாவும் துர்காவும் தான் அப்படின்னு சொல்ல, மாப்பிள்ளை முதல்ல மீனாட்சி கிட்ட ஃபோனை கொடுங்க அப்படின்னு சொல்லி ஃபோனை கொடுக்க சொல்கிறாங்க வெற்றி கிட்ட. எனக்கு யார்கிட்டயும் பேச விருப்பம் இல்லைங்கிறாங்க மீனாட்சி அம்மா. மீனாட்சின்னு நீதிமணி கூப்பிட, மீனாட்சின்னு என் பேரை கூட சொல்லாதீங்க, எவ்வளோ அலைஞ்சு திரிஞ்சு உங்களை கூட்டிகிட்டு வந்தால் நீங்கள் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, மனுஷனா கொஞ்சமாவது நன்றி உணர்ச்சி வேணும், வெற்றி தம்பியை அசிங்கப்படுத்தி எப்படி உங்களால் பேச முடிஞ்சது அப்படின்னு மீனாட்சி அம்மா பாட்டுக்கு கண்டபடி திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. நான் பஞ்சாயத்தில் அப்படியெல்லாம் பேசினதுக்கு காரணமே வெற்றி தம்பி தான் அப்படின்னு நீதிமணி சொல்ல, என்ன சொல்றீங்க அப்படின்னு மீனாட்சி கேட்க, ஆமாம் மாப்பிள்ளை தான் என்ன அப்படி பேச சொன்னாரு பஞ்சாயத்தில் அப்படின்னு நீதிமணி சொல்ல, என்ன தம்பி இவர் என்னென்னமோ சொல்றாரு அப்படின்னு மீனாட்சி அம்மா கேட்க, ஆமாம்மா நான் தான் அவர் அப்படியெல்லாம் பேச சொன்னேன், ஃபோனை கொடுங்க அப்படின்னு ஃபோனை வாங்கிடுறாரு வெற்றி. மாம்சு நான் சொன்னதெல்லாம் புரிஞ்சதில்ல, அவங்க என்னென்ன பிளான் பண்ணுறாங்க என்ன பண்ணுறாங்க இது எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்பிக்கையான ஒரு ஆள் வேணும்ல, அதுக்கு தான் நீங்கள் அங்கே இருக்கணும். என்ன மாம்சு நீங்கள் நடிக்கிறீங்கன்னு அங்கே யாருக்கும் தெரியக்கூடாது, நீங்கள் பழைய மாதிரியே இருங்க, பாசமாக இருக்கிற மாதிரி நடிங்க, சங்கிலி மேலே உயிருக்கு உயிராக இருக்கிற மாதிரி நடிங்க அப்படின்னு வெற்றி சொல்ல, மாப்பிள்ள நான் இன்னைக்கு உயிரோடு இருக்கிறதுக்கு காரணமே நீங்கள் தான், அப்படி இருக்கும்போது நான் முடியாதுன்னு சொல்லுவேன்னா நீங்கள் சொன்னபடியே நடந்துக்கிறேன், பொண்ணுங்க கிட்ட மட்டும் நான் பஞ்சாயத்தில் சொன்னதெல்லாம் நடிப்புன்னு சொல்லிருங்க, மாப்பிள்ள நான் கொஞ்சம் இருந்து பேசவா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடறாங்க நீதிமணி. மாம்சு இதுக்கு மேலே நம்ம ஆளு அப்படின்னு வெற்றி சொல்ல எல்லாரும் அச்சோ பஞ்சாயத்தில் நான் வேற ஓவராக பேசிட்டேனே அப்படிங்கிறாங்க மீனாட்சி, யமுனா, துர்காலாம். பரவாயில்ல விடுங்க, நம்ம மாம்ஸ் தானேங்கிறாங்க வெற்றி, அப்போ தானே பஞ்சாயத்தில் எல்லாரும் நம்புவாங்க, இனிமேல் அந்த புஷ்பாவோட முடி நம்ம கையில் அப்படிங்கிறாங்க வெற்றி. இதோட எபிசோட் முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.